வரக்கூடாதுன்னு ராவணன் கேட்கல. அதனால் அதை மனிதனை அல்பமாக நினச்சான். ஆனால் பிரம்மதேவன் இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணிட்டதுனால ராவணனுடைய கொடுமை தாங்க முடியாமல் இந்திராதி தேவதைகள்லாம் இனிமே பிரம்மாவை போய் நாம் சரணாகதி பண்ணிட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்ட அவர்கள்லாம் யாரை போய் சரணாகதி பண்ணினான்னா தசரதன் அப்போ அஸ்வமேத யாகம் பண்ணுறான். சர்வ பிராயச்சித்தமாக அஸ்வமேத யாகம். அந்த அஸ்வமேத யாக சாலையில் பெருமாள் வந்து பிரத்யட்சமானார் அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். சங்கு சக்கரதாரியா பீதாம்பரதாரியாக பெருமாள் பிரத்யட்சமானார். பிரம்மதேவனை முன்னிட்டு இந்திராதி தேவதைகள் எல்லாரும் போய் பெருமாளை சரணாகதி பண்ணுறா அப்படிங்கிறத அனுபவித்தோம். ஏன்னா அவ சரணாகதி பண்ணினதுனால தான் ராம அவதாரமே அப்படின்னு முதலே இந்திராதி தேவதைகளுடைய சரணாகதி. ஏதஸ்மின்னந்தரே விஷ்ணுஹு உபயாதோ மகாத்யுதிஹி ஏதஸ்மின்னந்தரே விஷ்ணுஹு உபயாதோ மகாத்யுதிஹி சங்க சக்கரகதாபாணிஹி பீதவாசா ஜகத்பதிஹி. ஏதஸ்மின் அந்தரே விஷ்ணுஹு. பெருமாள் அந்த சுமேத மண்டபத்தில் யாகசாலையில் பெருமாள் பிரத்யட்சமானவனை இந்திராதி தேவதைகள்லாம் எங்களை ரட்சிக்கணும், ராவணனால் படக்கூடியதான கஷ்டம் எங்களால் தாங்க முடியலன்னு பெருமாள் இடத்துல சரணாகதி பண்ணுறார். உடனே பெருமாள் என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா அவளை காப்பாத்துறேங்கிறார். பயம் தியஜத பத்ரம் வஹ ஹிதார்த்தம் யுதி ராவணம். பயம் தியஜத, தியஜதன்னா பயத்தை விடுங்கோ, நீங்கள் இவனை கவலைப்பட வேண்டாம், பயப்படவே வேண்டாம். பயம் தியஜத பத்ரந்தே அப்படின்னா மங்களம் உண்டாகட்டும். ராமாயணத்தை கூட மங்களாசாசன கிரந்தம்னு கூட சொல்கிறது உண்டு. எங்கே பார்த்தாலும் மங்களம் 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 மங்களானி பவந்து அப்படின்னு மங்களம்ங்கிற பதம் நிறையா வருது. அதனால இங்கே உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும்ங்கிறார். அங்கே வந்து ஜனகர் வந்து இந்த குழந்தைகளை பார்த்த உடனே யார் இந்த குழந்தைகள்னு கேட்கும் பொழுது இவா மங்களமாக இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். அதே மாதிரி சுமதிங்கிற ராஜா மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மங்களாசாசன கிரந்தம்னே ஒரு பேர் ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு. அப்போ.